இரட்டை இலை தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் சசிகலா சீராய்வு மனு தாக்கல் செய்திருக்கிறார். சசிகலா தரப்பில் சீராய்வு மனுவானது தற்பொழுது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்புக்கு ஒதுக்கப்பட்டதற்கு எதிராக சசிகலா தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், ஏற்கனவே டிடிவி தினகரன் தரப்பில் ஆஜராகி இருக்கக்கூடிய நிலையில் அந்த மனுவில் டிடிவி தினகரன் அமமுக என்ற கட்சியை தனியாக பதிவு செய்து கொள்வதாக அறிவித்திருந்தார். அதையும் செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் சசிகலா தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சீராய்வு மனுவில் என்ன விவரங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன?
அதாவது இரட்டை இலை சின்னம் மற்றும் கட்சி அதிமுக கட்சியானது ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பிற்கு வழங்கப்பட்டது. அதுவும் தேர்தல் ஆணையமானது அவர்களிடம் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக தற்போது அதிமுக கட்சி மற்றும் இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பிலான அந்த அவர்களுக்கு வழங்கி இருக்கிறது. அதிமுக கட்சி தற்போது ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பிலேயே வசமே உள்ளது என்று தெரிவித்திருந்தனர். இந்த உத்தரவை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் தரப்பில் ஒரு வழக்கானது தொடரப்பட்டிருந்தது. அதில் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தாங்கள் தான் அனைத்திற்கும் தங்களுக்கு தான் அதிகாரம் உள்ளது எனவும் பொதுச் செயலாளர்கள் என்ற ஒரு பதவியை அவர்கள் நீக்கிவிட்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் போன்ற பதவியை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சி அடிப்படை கட்சி விதியை மாற்ற முடியாது. குறிப்பாக பொதுச் செயலாளர் என்பவரை நீக்குவதற்கு அதிகாரம் இவர்களுக்கு கிடையாது. அடிப்படை உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு தேர்தல் நடத்திய பின்பு அதில் முடிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் அப்படி எந்த ஒரு விஷயமும் நடத்தப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி வாதத்தை வைத்திருந்தனர். ஆனால் அதே சமயத்தில் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் தரப்பில் டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா இவர்களுக்கு உரிமை கோருவதற்கான எந்த ஒரு தார்மீக பொறுப்பும் எந்த ஒரு தார்மீக அடிப்படை உரிமையும் கிடையாது என்பதை தெரிவித்திருந்தனர். டிடிவி தினகரன் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் என்பதே கிடையாது என்பதையும் அவர்கள் காரணம் காட்டி வாதத்தை வைத்திருந்தனர். மேலும் அமமுக என்ற ஒரு தனிப்பிரிவாக அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதையும் காரணம் காட்டியிருக்கிறார்கள். எனவே இதை அனைத்தையும் விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றமானது பெரும்பான்மை என்பதை அடிப்படையில் கொண்டு ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பிற்கு அதிமுக மற்றும் இரட்டை இலை சின்னத்தை வழங்கி அந்த தேர்தல் ஆணையத்தின் உத்தரவு சரியே என்பதை உறுதி செய்தது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவின் போதுதான் ஒரு இடைக்கால கோரிக்கையாக டிடிவி தினகரன் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு தங்களுக்கு ஒரு பொது சின்னம் வழங்க வேண்டும், குக்கர் சின்னத்தை கோரியிருந்தார். அந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட உச்ச நீதிமன்றமானது தற்போது ஒரு பொது சின்னத்தை வழங்குவதற்கு ஒரு உத்தரவிட்டிருந்தது. அதன்படிதான் அவருக்கு பரிசு பெட்டக சின்னமானது ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் உச்சநீதிமன்றம் இந்த மேல்முறையீட்டு மனு, அதாவது இரட்டை இலை சின்னம் மற்றும் அதிமுக கட்சியை கோரிய அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்க மாட்டோம் என கூறி அதை தள்ளுபடி செய்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தனர். இதனை அடுத்துதான் தற்போது வி.கே. சசிகலா தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனுவானது, ரிவ்யூ பெட்டிஷன் அது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் டிடிவி தினகரன் தரப்பில் இது தாக்கல் செய்யப்படவில்லை. காரணம் என்னவென்றால் தற்போது அவர் அமமுக என்ற கட்சியை அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். இந்நிலையில் தான் தற்போது வி.கே. சசிகலா தரப்பில் மட்டுமே இந்த சீராய்வு மனுவானது தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனு இதற்கு பின்பு ஓபன் கோர்ட் சொல்லக்கூடிய வெளிப்படையாக நீதிமன்ற அறையில் விசாரணைக்கு வராது மற்றும் நீதிபதிகளுடைய அறையில் வைத்து கோர்ட், அதாவது அவர்களுடைய சாம்பரில் வைத்து விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். அது எந்த விசாரணைக்கு வருது என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.